Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி வடை வச்சு வடை மோர் குழம்பு பண்ணியிருக்கேன். இந்த டேஸ்டியான வடை மோர் குழம்பு எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வடை மோர் குழம்புக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். அதில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பும், ஒரு ஸ்பூன் முழு தனியா, ஒரு ஸ்பூன் பச்சரிசி சேர்த்து நான் வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட பச்சரிசி இல்லைன்னா நீங்கள் புழுங்கல் அரிசி, அதாவது சாப்பாடு அரிசி, அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஊறின பருப்பில் 2 சின்ன வெங்காயம், ஒரு பத்தை தேங்காய், 4 இஞ்சி, பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்து அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நான் நைஸாக அரைச்சிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சு, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், பெருங்காய கட்டி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டில் அதில் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு நான் தாளித்த எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கிறேன். அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நான் ஒரு பேக்கெட் தயிர் எடுத்து மிக்ஸி ஜாரில் கட்டி இல்லாமல் அரைச்சிருந்தேன். அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். குழம்புல சேர்த்துட்டு தண்ணி, தேவையான தண்ணியும் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து நான் ரொம்ப கொதிக்க வைக்காமல் லைட்டாக பபிள்ஸ் வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கிறேன். மோர் குழம்புக்கும் ரொம்ப கொதி வரக்கூடாது. பொங்குற டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ எனக்கு பபிள்ஸ் வந்தது. இப்போ நான் கொத்தமல்லி தழை தூவி நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ மோர் குழம்பு ரெடி ஆகிடுது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மெதுவடை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து ஊற வச்சுருந்தேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அது ஊறந்தும் அது மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட ஒரு பச்சை மிளகாய் கொஞ்சம் இஞ்சி சேர்த்து நான் மாவாக அரைச்சிக்கிட்டேன். நல்லா நைஸாக சாஃப்டாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ மாவில் தேவையான உப்பு, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெரிய வெங்காயம் 1 நைஸாக கட் பண்ணி சேர்த்து நான் கலந்துக்கிறேன். இப்போ வடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் வாணலி வச்சுட்டு அது எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஹீட்டானதும் நம்ம ஒரு ஒரு வடையாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
மாவு எந்த அளவுக்கு மையுதோ அந்த அளவுக்கு வடை சூப்பராக வரும். நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும் மாவை. இப்போ நான் ஒரு ஒரு வடையும் திருப்பி போட்டுக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சு அழகாக திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். சிவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், வடைலாம் நல்லா சிவந்து வந்துடுது. இப்போ ரெடி ஆகிடுது வடை. நான் இப்போ எடுத்து தட்டில் வச்சுக்கிறேன். இப்போ எல்லா வடையும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. மேலே மொறு மொறுன்ட்டும் உள்ளே சாஃப்டாகவும் சூப்பராக வந்திருக்கு வடை. இப்போ நான் மோர் குழம்புல சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா ஆறி இருக்கணும், வடையும் ஆறி இருக்கணும். இந்த டைமில் நம்ம குழம்புல சேர்த்துட்டு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மோர் குழம்பு ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank.